Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 12 இறை வார்த்தை 11. எந்த சிட்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவருக்கு அது நீதியான சமாதான பலனை தரும். திருவிவிலியத்தில் பார்ப்போம். எபிரேயருக்கு எழுதிய அதிகாரம் 12 இறைவார்த்தை 11. இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாய் இராமல் துயரத்துக்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். ஆமேன். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, திருத்தப்படுவதை நமக்கு முதல்ல என்னவா இருக்கும்? கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அப்படி திருத்தப்படுறத பழகிக்கிட்டு ஏற்றுக்கிட்டு அதை செயலாற்றுவங்களுடைய பலன் எப்படி இருக்குமா? மிகுதியாக இருக்குமா, சமாதானத்தோடு இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயருக்கு எழுதிய அதிகாரம் 12ஆம் அதில் 11வது வசனத்தில். சரி, இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதா இராமல். திருத்தப்படுவது என்றால் என்ன? இப்போது ஒரு விவசாயி இருக்கான் அப்படின்னா, அவன் விதைச்சிட்டு அது எப்போ எப்படி வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லி போயிட மாட்டான். விவசாயி என்ன பண்ணுவான், அது அந்த விதையை விதைச்சிட்டு அது நல்லா விளையுதா அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவர் ஒரு கோதுமை மணி பயிரிடுறான்னா அந்த கோதுமை மணி சுற்றி தேவையில்லாத களைகளும் என்ன பண்ணும், அந்த இடத்துல சேர்ந்து வளரும். அப்படி சேர்ந்து அதை வளர விட்டுட்டோம் அப்படின்னா அந்த களைகள் என்ன பண்ணும், அந்த கோதுமை மணியை வளர விடாமல், செழிப்பாக வளர விடாமல் இந்த களைகள்லாம் என்ன பண்ணும், அது மேலே விழுந்து அது மேலே சாய்ஞ்சு என்ன பண்ணும், அதை நசுக்கி அதை வளர விடாமல் ஆக்கிடும். அதனால விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, களைகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது எடுப்பாங்க, எடுத்து தூர போடுவாங்க. இப்போது ஏன்னா அந்த செடி நல்லபடியாக வளரணுன்றதுக்காக, களைகளும் சேர்ந்து வளர்ந்து அதை நாசப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுக்காக அதை சீர்படுத்துவாங்க. அப்படி களைகளை பிடுங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, சற்று அந்த கோதுமை மணியுடைய அந்த ஏதாவது கொஞ்சம் தளர்வு ஏற்படும். அது போல தான் நம்முடைய வாழ்க்கை. கடவுள் நம்மளை குழந்தைகளாக, மகனாக நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்படி தேர்ந்தெடுத்த நம்ம நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்கள், சில நம்முடைய சிந்தனை, சொல், செயலை மாற்றம் கொண்டு வரணும். நம்ம பிள்ளைகள் நல்லபடியா வளரணும், நம்ம ராஜ்யத்துக்கு, பரலோக ராஜ்யத்துக்குரிய மக்களா இருக்கணும் அப்படின்றத அவர் விரும்புறதுனால சில பரீட்சைகளை நமக்கு என்ன பண்ணுவாரு, சில திருத்தங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்காக ஒரு சில துன்பங்கள் நமக்கு வரும். அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, உடனே அந்த துன்பத்தை பார்த்து பயந்துடக்கூடாது. ஏன்னா அப்படி வரும்பொழுது நம்ம எப்படி அந்த களைகள் எடுக்கும் போது அந்த கோதுமை மணி பயிராது சற்று தளர்வு ஏற்படுதோ அது போல் நம்மளும் தளர்வு ஏற்படுவோம். ஆனால் அது அப்பொழுது கஷ்டமா இருந்தாலும் பிறகு என்னவா இருக்குமா, அது இவ்வாறு மகிழ்ச்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். அதாவது அந்த பழக்கத்துக்குள்ள கடவுள் திருத்துறதை ஏற்றுக்கொண்டு நம்ம வந்து சரியில்லை, அதனால தான் கடவுள் நம்மளை திருத்துறாரு, சில துன்பங்களை அனுமதிக்கிறாரு அப்படின்ற புரிஞ்சவங்களாக நம்ம வாழும்போது என்ன ஆகும்னா, அதை பழகி கொள்ளும் பொழுது, சாதாரண ஒரு தகப்பன் இருக்காங்க. அந்த தகப்பன் வந்து தான் பிள்ளை வந்து சரியா இல்லைன்னா கண்டிக்கிறான். அந்த தகப்பன் கண்டிக்கிறதே வந்து தகப்பன் கண்டிப்பு பயந்து அந்த பிள்ளை சரியா செய்யும் இல்லையா? ஆனால் அந்த உலகத்தை படைச்சு இந்த உலகத்துடைய பிள்ளைகளாக, அந்த பரலோக ராஜ்யத்துக்கு உரிமை உள்ள மக்களாக நம்ம வாழணும்னு சொல்லிட்டு நம்ம அப்பா ஏசப்பா நம்ம கண்டிச்சா நம்ம அதை வேண்டாம்னு சொல்லுவோமா? சொல்லுங்க. அதுதான் இங்கே சொல்லப்படுறது. ஸோ அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அவர் நம்மளை கண்டிக்கிறத, திருத்துறத, சீர்படுத்துறத நம்ம ஏற்றுக்கொண்டோம், புரிஞ்சு கொண்டோம் அப்படின்னா அந்த வாழ்வு எப்படி இருக்குமா, நேர்மையான வாழ்வையும் அமைதியையும் தரக்கூடியதாக இருக்குமா. நேர்மையான வாழ்வையும் அமைதியும் தரக்கூடியதாக இருக்குமா. ஸோ அது இதில் அதே எபிரேயருக்கு எழுதிய அதிகாரத்தில் 12ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனம் சொல்லப்படுது, திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகின்றார். தந்தை தண்டித்தால் திருந்தாத பிள்ளை உண்டோ? அதாவது கடவுள் நம்மளை யாரா பார்க்குறாரா? பிள்ளைகளாக பார்க்குறாராம். அப்போ அந்த பிள்ளைகளாக பார்க்கும்போது யார் பிள்ளையாக பார்க்குறாரோ அவங்களுக்கு தான் என்ன பண்ணுவார், திருத்தம் வேணும்னு நினைப்பாங்க. பிள்ளையாக பார்க்காதவங்களுக்கு வந்து திருத்தம் வேணும்னு என்ன பண்ண மாட்டார், நினைக்க மாட்டார். ஸோ பிள்ளையா யார் பார்க்க, யாருக்கெல்லாம் சோதனை வருது, எனக்கு என் வாழ்க்கையில் கஷ்டம் வருது, துன்பம் வருது, என்னால் இந்த துன்பத்துலேருந்து மீளவே முடியல, இந்த கஷ்டத்துலேருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னா, அந்த துன்பம் வருதுன்னா நம்மளை திருத்துவதற்காக, நம்ம ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்வதற்காக, நம்ம சீர்படுவதற்காக, சிறப்படுவதற்காக இந்த துன்பமானது நமக்கு அனுமதிக்கப்படுது. சரிங்களா? ஸோ அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு நம்ம அவருடைய பிள்ளைகள் என்ற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாக வாழும்போது என்ன நடக்கும்னா, எல்லா எல்லை சாதாரண தகப்பன் வந்து தண்டித்து திருத்தாத பிள்ளை உண்டோ? எல்லா பிள்ளைகளும் அளிக்கப்படும் தண்டனை உங்களுக்கு அளிக்கப்படாவிட்டால் நீங்கள் உண்மையான பிள்ளைகளாய் இருக்க மாட்டீர்கள். அப்போ என்ன சொல்றாரு? எல்லா பிள்ளைகளுக்கும் அளிக்கப்படும் தண்டனை உங்களுக்கு அளிக்காவிட்டால் நீங்கள் உண்மையான பிள்ளைகளாய் இருக்க மாட்டீர்கள். முறை தவறி பிறந்த பிள்ளைகளாகவே இருப்பீர்கள். எந்த பிரம்பு எடுக்காத பிள்ளை திருந்தாதுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ வாத்தியார் வந்து குச்சி எடுத்து பிள்ளையை சீர்படுத்தி பாடம் சொல்லி கொடுத்தாதான் அந்த பிள்ளை வந்து அந்த கல்வியுடைய அன்னைக்கு வந்து அந்த கல்வியை கற்கும் பொழுது அதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதோடைய ஃப்யூச்சருக்கு அது ஒரு அடித்தளமாக, அதோடைய வருமானத்தை காத்துக்கொள்ள ஒரு அடித்தளமாக, ஆணித்தரமாக அது விளங்கும். அவனுடைய கஷ்ட காலம் இல்லாமல் அவன் வாழ்வான்றதுக்காக தான் அன்றைக்கி வாத்தியார் என்ன பண்ணுவாங்க, பிரம்பெடுத்து சொல்லி தருவாங்க. அதை யார் அன்றைக்கி கஷ்டமாக நினச்சி அதை விட்டுறாங்களோ அவங்க அந்த பலனை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பிறகு அடைய மாட்டாங்க. அதே போல தான் கடவுள் நம்மளை வந்து வாழ்க்கையில் சில கஷ்டங்களை அனுமதிக்கிறாரு அப்படின்னா அந்த கஷ்டத்தை நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்குறாரு, ஏதோ ஒன்றை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பழகி கொள்ளும் பொழுது, அதை நம்ம சீர்படுத்த சிந்திக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், திருத்தப்படுறோம். திருத்தப்பட்டு என்ன பண்ணுறோம், முறையான பிள்ளைகளாக நம்ம கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வந்து நம்ம வாழ்கிறோம். இவ்வாறாக உலக தந்தையை நம்மை தண்டித்து திருத்தினார்கள். நாமும் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்தோம் வந்தோம். உலக தந்தைனா உலகத்தில் இருக்க நம்ம தாய் தகப்பன் நம்மளை திட்டும் போது திருத்தும் போது நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஏற்றுக்கொள்கிறோம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோம். ஆனால் இந்த உலகத்தையே படைத்த கடவுள் நமக்கு சின்ன கஷ்டத்தை கொடுத்தா என்ன பண்ணுவோம், நமக்கு நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. நம்ம வந்து எதுக்காகனா நம்ம வந்து அவருடைய பிள்ளைகளை அவர் பார்க்கறதுனால நம்முடைய சில இந்த பரலோக ராஜ்யத்துக்கு உண்மையுள்ள மக்களாக நேர்மையான வழியில் வாழணும் அப்படின்றதுக்காக நம்மளை என்ன பண்ணுறாரு, சரியான வழியில் பிள்ளைகள் நடக்கணுன்றதுக்காக நமக்கு சில தண்டனைகளையும் சர்ச்சைகளையும் துன்பங்களையும் நமக்கு கொடுப்பாரு. அதை புரிந்தவர்களாக அறிந்தவர்களாக அதிலே நம் மாற்றத்தை கொண்டு வந்தால் நாம் என் ஆண்டவருடைய பிள்ளைகளாக சீரும் சிறப்பமாக வாழ முடியும். ஆமேன். ஜெபிப்போமாக. அன்பின் தகப்பனே, என் பரலோக ராஜாவே, இன்றைய வார்த்தைக்காக உமக்கு கோடான கோடி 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 நன்றி இயேசுவே. அப்பா அன்பின் ராஜாவே, நீர் கண்டித்து திருத்துவதை நாங்கள் ஒருபொழுதும் வேண்டாம் என்று நாங்கள் விரும்ப மாட்டோம் இயேசுவே. உமது பிள்ளைகளாக உமது நீர் எங்களை பிள்ளைகளாக பார்க்கின்றீர். ஆண் தகப்பனே, நாங்களும் உம்மை தந்தையாய் பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை கண்டித்து திருத்துவதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்கள் வாழ்க்கையில் ஏன் இது அனுமதிக்கப்படுகிறது, இந்த கஷ்டம் எங்களுக்கு ஏன் வருகிறது, இந்த துன்பம் ஏன் வருகிறது, அதில் நான் எதில் தவறுகிறேன், என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் ஏதாவது தவறுகிறேனா என்று ஆலோசித்து சிந்தித்து அந்த தவறிலிருந்து நான் விடுபடவே என் தேவனாகிய கர்த்தவர் அந்த துன்பங்கத்தின் வழியாக என்னை வழிநடத்துகிறார் என்பதை நான் உணர்ந்தவராக, இதோ பரலோக ராஜ்யத்தின் மக்களாக நான் வாழ என்னை நீ சீர்படுத்துகிறீர், சிறப்படுத்துகின்றீர், செம்மைப்படுத்துகின்றது என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து எங்கள் வாழ்விலே நாங்கள் செயலாற்றி பரலோக ராஜ்யத்தின் மக்களாக உமது பிள்ளைகளாக வாழ வளர துணை செய்ய வேண்டும் என்று பரிசுத்தாவின் துணை கொண்டு நாங்கள் கேட்கிறோம். எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். எங்கள் தந்தையாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.